வானிலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி புரியும் நோக்கோடு சிரச சக்தியினால் முன்னெடுக்கப்படும் நிவாரண யாத்திரைக்கான பொருட்கள் சேகரிக்கும் பணிகள் ஐந்து இடங்களில் முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக நான் கொழும்பு ஜும்மா பெரிய பள்ளி வாசலில் அமைந்துள்ள உலர் உணவுப் பொருட்கள் சேகரிக்கும் நிலையத்திலேயே நான் தற்போது நிற்கின்றேன். இங்கு தொடர்ந்தும் பொதுமக்கள் உலர் உணவுப் பொருட்களை வந்து எம்மிடம் கையளிப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக அரிசி, சீனி, பருப்பு, கோதுமை மா உள்ளிட்ட உலர் உணவுப் பொருட்களை தொடர்ந்தும் பொதுமக்கள் எம்மை நோக்கி வந்து தருகின்றமையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் மாலை ஆறு மணி வரை உங்களால் உலர் உணவுப் பொருட்களை எம்மிடம் கையளிக்க முடியும். தொடர்ந்தும் இது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக எகிய அர்ஹம், கொழும்பு ஜும்மா பெரிய பள்ளி வாசலில் இருந்து.
சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வழங்குகின்ற வகையில் சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றைய தினம் இரண்டாவது நாளாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றிகரமாக இந்த நிவாரண யாத்திரைக்காக மக்கள் தங்களுடைய உதவிப் பொருட்களை கையளித்த வண்ணம் இருக்கிறார்கள். எனவே இன்று மாலை ஆறு மணி வரையில் மாத்திரம்தான் நாங்கள் பொருட்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதன் பின்பு பொருட்கள் அத்தனையும் பொதி செய்யப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நேரடியாக சென்று கையளிக்கப்பட இருக்கிறது. அரிசி, பருப்பு, சீனி, கோதுமை மா, நூடுல்ஸ் மற்றும் சோயா மீட் போன்ற பொருட்களை நீங்கள் எங்களிடம் கொண்டு வந்து கையளிக்கலாம். எனவே தெஹிவலை நெடுமால் ஸ்ரீ வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணு ஆலயத்தில் எங்களுடைய பொருட்கள் சேகரிக்கும் நடவடிக்கை இன்று மாலை ஆறு மணி வரை இடம்பெற இருக்கிறது. எனவே முடிந்தவரை விரைவாக உங்களுடைய நிவாரணப் பொருட்களை கொண்டு வந்து கையளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.